எல்லா நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அது விதிப்பா, அது அவரோட விதி, அவ்வளவுதான். இது இவரோட விதி, அவ்வளவுதான். இப்படி நாமளே எல்லா விஷயத்தையும் சொல்லி சொல்லி நம்ம முடிச்சுட்டு இருந்தால் அது கரெக்டான கரெக்ட் இல்லை. உங்களுடைய விதி எண் பவர்ஃபுல்லா இருக்கா, பவர்லெஸ்ஸா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்கா, ஸ்ட்ராங்லெஸ் இருக்கா, அப்படி ஒன்றா சொல்லலாம். அதுல இருந்து தப்பிப்பதற்கு, அதுல இருந்து பைபாஸ் பண்றதுக்கு, ஓவர் கம் பண்றதுக்கு என்ன அப்படின்னாக்கா, நம்பர் ஒன்பது பர்மனண்டா செஞ்சு டாலர் மாதிரி போட்டுக்கிறீங்க. ஆனால் அந்த ஒன்பது செய்யறதுக்கு முன்னாடி உங்க தேதியில எங்கேயும் வந்து ரெண்டு இருக்கக்கூடாது, ரெண்டாம் நம்பர் இல்லாம இருக்கணும். அதே மாதிரி விதியின் மூணாம் நம்பர் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப வீக்காக போயிடும், எல்லாமே ஸ்லோ டவுன் ஆயிரும். தொழில்னாலும் ஸ்லோ டவுன் ஆயிரும். உடல் ரீதியாகவும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா லங்ஸில் ப்ராப்ளம் வந்துடும். வணக்கம், உங்கள் Format Numerology Mahha Dan Shekar Raajha பேசுகிறேன். நிறைய தகவலை ஒவ்வொரு நிகழ்ச்சியும் உங்களுக்கு கொடுத்து கொண்டு தான் இருக்கிறேன். இன்றைக்கு என்ன கொடுக்க போகிறோம்? பொதுவாக எந்த ஒரு விஷயத்தையும் நாம் அது அவருடைய விதிங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லி விட்டுறோம். அது சரியா அப்படி என்று பார்த்தால், எடுத்துக்கொண்டால் எப்படி சரி என்றதை நான் கேட்பேன். எல்லா நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அது விதிப்பா, அது அவரோட விதி, அவ்வளவுதான். இது இவரோட விதி, அவ்வளவுதான். இப்படி நாமளே எல்லா விஷயத்தையும் சொல்லி சொல்லி நம்ம முடிச்சுட்டு இருந்தால் அது கரெக்டான கரெக்ட் இல்லை. இப்படி ஒன்றாலும் சொல்லலாம். என்ன சொல்லலாம்? உங்களுடைய விதி எண் பவர்ஃபுல்லா இருக்கா, பவர்லெஸ்ஸா இருக்கா, ஸ்ட்ராங்கா இருக்கா, ஸ்ட்ராங்லெஸ் இருக்கா, அப்படி ஒன்றா சொல்லலாம். அப்போ உங்களுக்கு விதி சப்போர்ட் பண்ணாது, அது சொல்லலாம், கண்டிப்பா சொல்லலாம். எப்படி? இப்பொழுது உங்களது விதி எண் ஆறாக இருக்கிறது. நம்பர் ஆறு விதி எண்ணில் இருந்தால் தொழில் ரீதியாக உச்சத்தில் இருந்த ஒருவருக்கு திடீரென்று தொழிலில் பல நஷ்டங்களை சந்தித்திருப்பார். அதெல்லாம் ஒரு விதிப்பா, அதான் அப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லுவோம். அது எப்போ நடக்கும்? நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தேழு வயசுக்குள்ள டவுன்ஃபால் ஆயிரும், செட்பேக் அடிச்சிரும். கண்டிப்பாக நடக்கும். இது எண் ஆறாக இருந்தால் கண்டிப்பாக இருக்கு, வரத்தான் செய்யும், அது நடக்கத்தான் செய்யும். சில பேருக்கு உடல் ரீதியாகவும் டிஸ்டர்ப் ஆயிரும், உடல் ரீதியாகவும் அட்டாக் பண்ணிடும். அட்டாக் எப்படினாலும் பண்ணும் அது. ஆமாம், விதி எண் வீக்கு அது. சரிங்க, வீக்கு இருக்கு, அட்டாக் பண்ணுது, அது விதின்னு சொல்லி விதியில விட முடியாது. நாங்கள் வந்து இப்போ அதை நாங்கள் தெரிஞ்சு போய் என்ன பண்றது, அதுல இருந்து நாங்கள் பைபாஸ் பண்ணணும், எஸ்கேப் ஆகணும், வழியை சொல்லுங்க அப்படின்னு கேட்குற ஆளும் இருப்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, ஈஸியாக ஆயிடலாம். உங்க பிறந்த தேதியில விதி எண் ஏழு ஆறு இருக்கு, சரி ஆறு தான் அது நடக்கும்னு சொல்லிட்டேன். தொழில் ரீதியாகவும் மிகப்பெரிய சறுக்குகளை சந்திப்பீங்கள், உடல் ரீதியாகவும் சறுக்குகளை சந்திப்பீங்கள். நாற்பத்தஞ்சுல நாற்பத்தேழு வயசுக்குள்ள நடந்தே ஆகும். அதிலிருந்து தப்பிப்பதற்கு, அதிலிருந்து பைபாஸ் பண்றதுக்கு, ஓவர் கம் பண்றதுக்கு என்ன அப்படின்னாக்கா, நம்பர் ஒன்பது பர்மனண்டா செஞ்சு டாலர் மாதிரி போட்டுக்கிறீங்க. ஆனால் அந்த ஒன்பது செய்யறதுக்கு முன்னாடி உங்க தேதியில எங்கேயும் வந்து ரெண்டு இருக்கக்கூடாது, ரெண்டாம் நம்பர் இல்லாம இருக்கணும். எந்த இடத்துல இருக்கக்கூடாது. தேதி, மாசம், வருஷம் மூணு இடத்துல இல்லாம உள்ளவங்க விதி எண் ஆறு இருந்தனாக்கா நம்பர் ஒன்பதுன்னு செஞ்சு அவங்க வசதி பொறுத்து கோல்டுலையும் செய்யலாம், சில்வர்ல செய்யலாம். சும்மா டாலர் மாதிரி உள்ற போட்டுருங்க உள்பகுதியில். பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும் நீங்கள் போட்டீங்கன்னா எல்லா விஷயத்துக்கும். உங்கள் பவர் இன்னும் ஃபர்தராக பதினஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கும் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். ஆமாம், சில பேருக்கு கரெக்டாக அறுபது வயசுல அந்த தொந்தரவு கொடுக்கும். விதி எண் ஆறில் இருக்குன்னு வைங்க, உடல் ரீதியாகவும் கொடுக்கும், எல்லா விஷயத்திலும் கொடுக்கும், ஹெவியாக கொடுக்கும். நாற்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தேழு வயசுல ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுக்கும். அதுவே அறுபது வயசு வந்துன்னா நூறு சதவீதம் அட்டாக் பண்ணும். அப்போ சேஃப்டிக்கு நம்பர் ஒன்பது செஞ்சு, அதான் ரெண்டு நம்பர் ரெண்டு அப்படின்னு நம்பர் தேதி மாதம் வருஷத்துல இல்லாமல் உள்ளவங்க நம்பர் ஒன்பதுன்னு செஞ்சு போட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். அவன் முன்கூட்டியே செஞ்சிருக்கேன். கரெக்டாக அறுபது வயசு ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் எல்லியாக போட்டுருங்க சீக்கிரமாகவே. அதேமாதிரி அஞ்சாம் நம்பருக்கு இருந்துச்சுன்னாலும் வீக்கு தான், இதே ப்ராப்ளம் அங்கேயும் வரும். அவங்க மேசி அட்டாக் வந்துடும். ஆமாம் ஆமாம், ஆறாம் நம்பர் தான் அட்டாக் வந்துடும். அதுதான் அட்டாக்குன்னு நாங்கள் சொல்கிறோம். அட்டாக்கை ரெண்டு விதத்தில் எடுத்துக்கலாம். தாக்குறது அட்டாக்கு, ஸ்ட்ரோக் வந்தாலும் அட்டாக்கு, ஹார்ட் அட்டாக் வந்தாலும் அட்டாக்கு, எல்லா இடத்துலையும் அட்டாக்கு. அதை சொல்லிட்டு ஆறுக்கு இப்போ ஏழு வந்தோன்னா மேசிவ் அட்டாக். அது ஒன்றும் கவலை இல்லை. கரெக்டாக விதியில் இருந்ததுனாக்கா நம்பர் அவங்க அஞ்சுன்னு செஞ்சுட்டு டாலரை போட்டுக்கிறீங்க, இன்னொரு பதினஞ்சு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் அப்புறம் பார்க்கலாங்க. இப்போதைக்கு உள்ளதுக்கு என்னது அவ்வளோதான், மீதி அப்புறம் மீதி. அதேமாதிரி விதியின் மூணாவது நம்பர் இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப வீக்காக போயிடும், எல்லாமே ஸ்லோ டவுன் ஆயிரும். தொழில்னாலும் ஸ்லோ டவுன் ஆயிரும். உடல் ரீதியாகவும் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா லங்ஸில் ப்ராப்ளம் வந்துடும். லங்ஸில் வந்து இந்த சளி மாதிரி போய் அடைச்சிக்கிறோம். ஸோ அதை சொல்ல பிசிக்கலாகவும் தொந்தரவு கொடுத்துரும், ப்ராக்டிக்கலாகவும் பிஸ்னஸ்லும் சரி கரியர்ஸிலும் அந்த தொந்தரவு கொடுத்துரும். அவங்க வந்துட்டு நம்பர் பத்தொம்போது அப்படின்னு செஞ்சு மாட்டி விட்டுருங்க, அவ்வளோ செயின் மாதிரி போட்டு விட்டுருங்க. அது வெள்ளியில் போடுங்க, கோல்டில் போட்டுருங்க, அதில் தான் இருக்கு. இப்போ நான் சொல்கிறதெல்லாம் குறிப்பாக அறுபது வயசு தொடுறவங்க கட்டாயம் செய்யுங்க. இல்லைங்க நீங்கள் சொன்ன மாதிரி நாற்பத்தஞ்சு நாற்பத்தேழு வயசுக்குள்ளே நான் போட்டுறேன்னு தப்பே கிடையாது. நாற்பத்தஞ்சில் போட்டிங்கன்னா சேஃபர், அறுபதுல போட்டீங்கன்னா சேஃப்டி. நாற்பத்தஞ்சு வயசுல போட்டிங்கன்னா சேஃபர், அறுபது வயசுல போட்டிங்கன்னா சேஃப்டி, அவ்வளோதான். அறுபது வயசு போட்டால் இன்னொரு பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு எக்ஸ்டென்ஷன் கிடைக்கும். இதெல்லாம் அண்டர்ஸ்டுட் தான், எல்லாத்தையும் ஓப்பனாக சொல்ல முடியாது இல்லையா, எல்லாத்துக்கும் எல்லாம் புரியும். அதே விதி எண்ணில் ரெண்டு இருந்துச்சுன்னா பெருசாலாம் உங்களுக்கு பெருசாக பண்ணிடாது. ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பெருசாக பண்ணாதீங்க.
நீங்கள் எவ்வளோ போட்டாலும் உள்ளே வாங்கிக்கிட்டே இருக்கும், ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். ஒவ்வொரு நம்பருக்கு ஒரு ஒரு பவருங்க. அதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்கிறத வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுறது தெரிஞ்சுக்கிறணும். அதை மீறி வந்து எதுவும் நடந்துட போகிறதில்ல. எண்களை தாண்டி எதுவுமே நடந்துடாது. ஏன்னா நம்ம போகிறதே எண்கள் தானே, நடக்கிறதே எண்கள் தானே, நடத்துறதே எண்கள் தானே, அரசாட்சி புரிகிறதே எண்கள் மூலியமாக தானே இறைவன் செய்கிறார். இவ்வளோ விஷயம் இருக்குது. நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டிப்ஸ் மாதிரி போட்டுக்கிட்டே வரோம். இன்னும் நிறைய கொடுக்கலாம் இருக்குது. இப்போ மைனஸ் எல்லாம் சொல்லிட்டோம், ப்ளஸ் எல்லாம் இருக்குல்ல, அது ஒன்று இருக்குல்ல, அதையும் சொல்லுவோம். விதி எண்ணில் ஒன்னில் இருந்தால் அவர்கள் எந்த துறையாக இருந்தால் அந்த துறையில் நம்பர் ஒன்னாக இருப்பார்கள். விதி எண்ணில் இருந்தால். விதி எண்ணில் நாலாம் நம்பர் இருந்தால் மிக பெரும் கோடீஸ்வரனாக இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளன. உங்களை தேடி அது வரும். நீங்க போதும்னாலும் அது கேட்காது, அதுக்கு அந்த சக்தி உண்டு. விதி எண்ணில் எட்டு இருந்தால், தேதியும் எட்டு விதி எண் எட்டு இருக்குன்னு வைங்களேன். பொதுவாக நம்ம சொல்லுவோம் ஆறு ஏழுக்கு தாங்க அந்த ஹார்ட் அட்டாக் அப்படிலாம் சொல்லுவோம். தேதியிலும் எட்டு விதி எண்ணில் எட்டு எட்டு இருந்தாலும் பைபாஸ் சர்ஜரி பண்ணியே ஆகணும், நடந்தே ஆகும். என்னங்க புது தகவலாக இருக்கு, நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நான் தான் சொல்றேன்னே, கடலுக்குள் போய் நீச்சல் அடித்து முத்து எடுத்துட்டு வந்தேன்னாக்கா அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கக்கூடாது. நீங்கள் டெய்லி போனாலும் டெய்லி முத்து கிடச்சிட்டு இருக்கும். எவ்வளோ அள்ளுனாலும் அது குறையாது. என் கண்டி அது நம்ம ஃபார்மட் numerology அதே கண்டிஷன் தான். நான் எவ்வளோ கொடுத்துருக்கேன், நாற்பது வருஷமாக கொடுத்துருக்கிறேன், இன்னும் கொடுப்பேன், இன்னும் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், அப்பவும் குறையாது. ஏன் குறைய போகுது? உலகம் என்ன இவ்வளோண்டா இருக்குது, எவ்வளோ சைஸ் தானே இருக்குது. உலகத்தை வரைகிறதுக்கு எதில் அடங்காத இடத்துல இருக்குது. அப்போ தகவலும் அது மாதிரி தானே, எங்கேயும் குறையாது. தேதி எட்டு விதி எட்டு இருந்தால் பைபாஸ் கண்டிப்பாக அட் எனி காஸ்ட் நீங்கள் பண்ணியே ஆகணும், நடந்தே ஆகும். பெண்களாக இருந்தால் யூட்ரஸ் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆண்களாக இருந்தால் பைபாஸ் நடந்தே ஆகும். ரொம்ப வீக் ஆயிரும். இப்படி இருப்பாங்க, உடம்பு அவ்வளோ பல்ஜியாக இருக்கும், திரும்பி பார்க்கறது கூட அப்படியே பாதியெல்லாம் கூட கிடையாது, அப்படியே தின்னாயிருவாங்க. எனக்கு அவ்வளோ அபாரமான சக்தி இருக்கு. ஆமாம் ஆமாம், அதை தான் நம்ம செவன் டு நைன் சொல்லுவோம் இல்லையா? சும்மா இப்படி போய் அப்படி போய் அப்படி போய் இப்படி போயெல்லாம் வந்துட்டு அவ்வளோதான் நினைக்காத நினைக்காதீங்க. அது பாட்டு இருந்துக்கிட்டே இருக்கு. என்ன ஒருத்தர்ல நிறைய பேர் கேட்டாங்க, உங்களுக்கு இது ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருப்பீங்களா? அதுதாங்க வேலையே. என்னை படைக்கப்பட்டதே அதுக்கு தானே. நீ ஆராய்ச்சி பண்ணுறா தானே படைக்கப்பட்டது. பண்ணிக்கிட்டே இருப்பேன், வர்றதை கொடுத்துக்கிட்டே இருப்பேன், நீங்கள் எடுத்துக்கிட்டே இருங்க, அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. அதான் அல்டிமேட்டாக கடைசியில் உங்களுக்கு கொடுக்குறத நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, அவ்வளோதான். நீங்கள் ஃபாலோ பண்ணி லைஃப்பை மாற்றிக்கிங்க, வேற ஒன்றும் இல்லை. நல்ல லைஃபுக்கு நோக்கி போங்க. வணக்கம். Format numerology நிறைய தகவலை உங்களுக்கு நீங்கள் விரும்பினபடியும் அவ்வளவும் கொடுத்து கொண்டிருக்கிறேன். எல்லாத்துக்கும் பயன்பெறும்படி உள்ளன. இதிலே நிறைய சந்தேகங்கள் எதனா இருந்தாலும் தொடர்பு கொண்டு கேளுங்கள். நிகழ்ச்சி பார்த்து முடித்தவுடன் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.